கண்மணி நாயகத்தை ரசித்தவர்களுடைய பட்டியலை கொஞ்சம் பட்டியலிட்டு பாருங்கள். பூமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசித்த ரசிப்பில் முதலிடத்தில் சையீதுனா சையீதா ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுங்க. நம்ம மட்டும்தான் சுன்னத்துல் ஜமாத் மட்டும்தான் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா, எங்க உம்மா ரலியல்லாஹு அன்ஹா, எங்கள் கண்மணியை பெற்றுத்தந்த ரலியல்லாஹு அன்ஹா, எங்கள் கண்மணியை பத்து மாதம் வயிற்றில் சுமந்த ரலியல்லாஹு அன்ஹா, எங்கள் கண்மணியை முதல் முதலாக கண்டன ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு பிள்ளை பிறந்தா, பிறந்த பிள்ளைய சின்ன குழந்தைய பார்க்கிற பொழுது நாம் என்ன செய்வோம்? காலில் கூட முத்தமிடுவோம். எங்கள் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலடிகளில் முத்தமிட்டவர்கள் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த பேரின்ப காதலை நினைத்து பார்ப்போம். அழுகு தான் மரணிக்கிற தருவாயில் அழுது கொண்டே கவிதை படிப்பார்கள். என் பிள்ளைக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது, அவர் இந்த உலகத்தின் தலைவராக இருப்பார்கள் என்று சொல்லி காட்டினார்களே அந்த ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா. ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா. யார் ஹலீமத்து சஅதியா? வளர்ப்பு தாய். நல்ல பிள்ளை, சின்ன பிள்ளையா இருந்த பேசணும், நல்லதுதான். கண்மணி அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. கண்மணி நாயகத்துக்கு பாலூட்டியவர்கள் என்று சொல்வார்கள். பீர் முகமது ஹஸ்ரத் சொன்னாங்கல்ல, அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் கண்மணி நாயகத்துக்கு வீடு கொடுக்கல. நம்மெல்லாம் என்ன சொல்றோம்? ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி நாயகத்துக்கு பால் கொடுத்தார்கள் என்பார்கள். இல்லை, எங்கள் நாயகம்தான் ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பால் கொடுத்தார்கள். கண்மணி நாயகத்தை கையில் தூக்கி வருகிற பொழுது அவர்களுடைய இரண்டு மார்பகங்களும் சூகையாக இருந்தது, பால் சுரக்காது. எங்கள் பூமான் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரஹ்மத்துல் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன் முராதுல் முஸ்தாகீன் வசீலத்துனா ஃபித்தாரைன் ரஹ்மத்துல் ஆலமீன் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதம் நிறைந்த அந்த வாயை அந்த மார்பகத்தில் வைத்ததற்கு பின்னால் தான் பால் சுரந்தது என்கின்றால் ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அமுதை கொடுத்தவர்களை எங்கள் கண்மணி நாயகம் மதீனத்து நாதரே, மக்கத்து வேந்தரே, எங்கள் இதய நாயகரே, எங்களுக்கும் ஏதாவது தாருங்கள்.
எங்களுக்கும் ஏதாவது தாருங்கள். நாதாக்களுடைய வாழ்வை நாம் கேள்விப்படுகிற பொழுது, சில வரலாற்றுகளை படிக்கிற பொழுது கண்களில் கண்ணீர் சொட்டுகிறது. நாம் எத்தனை காலம் இப்படி படிச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டுவது? எங்களுக்கும் ருசிக்க வேண்டாமா? எங்களுக்கும் ரசிக்க வேண்டாமா? முஅஜமு மன் ரஅ அன்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மனாமி வல் யக்லா அப்படின்னு ஒரு கிதாப். இந்த நம்ம இன்னைக்கு மூணு மூணு நாளாக தொடர்ச்சியாக மஹப்பத்து ரசூலே பேசிட்டு வரேன். அல்லாஹ் தந்த ஒரு பெரும் பாக்கியம். அங்கே இருக்கிற சமயம் கண்கள்லேருந்து அப்படியே கண்ணீர் வந்தது. அந்த கிதாபை எடுத்து ஒரு புரட்டு இருக்கிற சமயம் யாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யாஃபி ரலியல்லாஹு அன்ஹு, முஹம்மது இப்னு அப்துல்லாஹுல் யாஃபி ரலியல்லாஹு, இடையில ஒரு செய்தியை வழங்கிக்கிடுவோம். கண்மணி நாயகத்திற்கு முஹம்மது என்ற பெயர் வைக்கப்படுவது வரையிலும் அல்லாஹ் அந்த பெயரை யாருக்கும் வைக்கக்கூடாது என்று தடுத்து விட்டான். இன்றைக்கு உலகத்திலேயே பதினாறு கோடி ஜனங்களுடைய பெயர் முஹம்மத். உலகத்தில் யாரும் இதை தடுக்க முடியாது. ரெண்டாவது இடத்துல இருக்கிற பெயர் யார் தெரியுமா? மேரி. பதினாறு கோடி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெயர் என்றால் மேரியினுடைய பெயர் எட்டு கோடி தான். அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு ஒரு எட்டு கோடி பேருக்கு இன்னும் பெயர் வைக்க முடியுமா என்றால் முடியாது. எங்கள் கண்மணி நாயகத்திற்கு பெயர் வைத்தவன் அல்லாஹ். அல்லமனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅலீமி அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி. பதினாறு கோடி பேர்களுக்கு முஹம்மதுன்னு பேர். நம்ம பிள்ளைகளுக்கு, எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு முஹம்மதோ அஹ்மதோ இல்லாம பேர் வைக்காதீங்க. ஃபைன்னலி திம்மத்தன் படிங்களேம்மா. மின்ஹு பிதஸ்மியதி முஹம்மதன் வஹுவ ஃபௌகல் ஹல்கி பிஸிமமி மௌலாய ஸல்லி வஸல் அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி. யாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு போறதுன்னா நம்மள மாதிரி மதீனாவுக்கு போறவங்க இல்லையே, ஆஷிக்கீன்கள். மதீனாவினுடைய எல்கையில் போய் நின்று கேட்பார்களாம், யா ரசூல் அல்லாஹ், அனுமதி தாரியலா, உங்க வீட்டுக்குள்ள நாங்க நுழையலாமா? பார்க்கிற பொழுது நாமெல்லாம் என்ன ஆஷிக்குகள். அல்லாஹ் நம்முடைய இஷ்கை பரிபூரணப்படுத்துவானா? இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சில சமயம் முஹம்மதுன்னு பேரை சொல்லிட்டா மயங்கி கீழே விழுந்துருவாங்களாம்.
ஏன் என்று கேட்பார்களாம். முஹம்மத் என்று சொல்லுகிற பொழுது அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னில் புகுந்து விடுவார்கள், என்னால் தாங்கி நிற்க முடியவில்லை என்பார்களாம். உறங்குதுதான் அவங்களுக்கு தடயம். மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு உறங்கினால் கண்மணி நாயகத்தை பார்ப்பார்கள். அல்லாஹ் நம்முடைய உறக்கத்தையும் நல்ல உறக்கமாக ஆக்குவானாக. அருமையான வாலிபர்களே, அலிம அருமையானவர்களே, உங்களுடைய காலம் கொஞ்சம் பொல்லாத காலம். எங்களுடைய வாலிபத்தை போன்றதல்ல. உங்களுடைய வாலிபம் கொடுமையான காலத்தில் வாழுகிறீர்கள். கொஞ்சம் இஷ்டில் வாழுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களுக்கு கரம் தருவார்கள். சலவாத்தை அதிகப்படுத்துங்கள். சொல்வார்கள், சலவாத்தை அதிகப்படுத்தினோம் என்றால் ரவுலா வந்து நம்மை பாதுகாக்குமாம். நான் எல்லா இடத்துலையும் ஒரு செய்தியை சொல்றேன். ஒரு மலையாள உஸ்தாத் ஒரு ஆள் பேசுறாங்க ஒரு பயான்ல. ஒரு பையன் பிலிப்பைன்ஸில் படிச்சுட்டு இருக்கிறான். பிலிப்பைன்ஸ் என்பது கொஞ்சம் கொடுமையான நாட்டில் ஒரு நாடு. அவன் பிலிப்பைன்ஸில் படிச்சுட்டு இருக்கிறான். அவன்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, பிலிப்பைன்ஸ் எப்படி அப்பான்னு. அரைகுறை ஆடையோட நம்ம பக்கத்தில் வந்து உட்காந்துருவா. அப்போ இந்த உஸ்தாது விடாமல் அவற்றை திரும்ப கேட்டிருக்கிறா, எப்படி அப்பா நீங்களாம் வாழ்றியா அப்படின்னு. இல்லை, எங்களுக்கும் சில சமயம் மனசு கொஞ்சம் சஞ்சலம் ஆயிரும். சஞ்சலம் ஆயிட்டா என்ன செய்வீங்க என்று கேட்கிற பொழுது நான் மூன்று தடவை சலாத்து நாரியாவை ஓதுவேன். அல்லாஹும்ம ஓதுங்கம்மா, அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலா வசல்லிம் சலாமன் தாம்மா அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகது வதன்ஃபர்ஜு பிஹில் குரபு வதுக்லா பிஹில் ஹவாயிஜு வதுனாலு பிஹில் ரகாயிபு வஹுஸ்னுல் ஹவாத்திம் வயுஸ்தஸ்கல் கமாமு பிவஜ்ஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி ஃபீ குல்லி லம்ஹத்தின் வ நஃபஸின். அல்ல, நல்ல நஃப்ஸின் ஓதாண்டா என்ன நஃபஸின், ரெண்டுக்கும் அர்த்தத்தில் ரொம்ப வித்தியாசம். நஃப்ஸுன்னு சொன்னா ஒவ்வொரு மனிதர்களுடைய எண்ணிக்கை அளவு, நஃபஸ்னா ஒவ்வொரு மனிதர்களுடைய மூச்சினுடைய அளவு. அல்லாஹ் நஃபஸின் பிஅததி குல்லி மஅலூமின் லக். அந்த பையன் சொல்றாராம், நான் மூணு தடவை ஸலவாத்து நாரியாவை ஓதுவேன், பச்சை குப்பா என் முன்னால் வந்து நிற்கும் என்கிறார். அல்லாஹ் அல்லாஹ். இதனால தான் நம்ம சொல்றோம், யா சய்யித சாதாத்தி ஜிதுக காசிதா அர்ஜு ஹிமாக்க யா ரசூலல்லாஹ். உங்க பாதுகாப்பை எங்களுக்கு தாருங்க, எங்க வாலிப பிள்ளைகளுக்கு கொள்ளுங்கள், எங்கள் இளம் யுவதிகளுக்கு கொடுங்கள், எங்கள் வளரும் பிள்ளைகளுக்கு கொடுங்கள். எங்கள் பிள்ளைகள் மிகப்பெரிய கொடூரமான காலத்தில் வாழுகிறார்கள், போதை திணிக்கப்படக்கூடிய காலத்தில் வாழுகிறார்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு அனுமதி கொடுங்கள். யாஃபி ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட பொழுது யாஃபி ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் சொன்னார்கள், கண்மணி நாயகம் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் எனக்கு அனுமதி தாருங்கள். பதினாலு நாள் கேட்டு எல்கையிலே படுத்துறா, உள்ள நுழையல்ல, கால் எடுத்து உள்ள வைக்கல.
உள்ள வைக்காத உடனே பதினாலாவது நாள் கனவில் வருகிறார்கள். வந்து சொன்னார்களாம், யமனில் பதினாலு வலிமார்கள் இருக்கிறார்கள், அந்த பதினாலு வலிமார்களையும் போய் ஜியாரத் செய்து விட்டு வாருங்கள், அவர்களை ஜியாரத் செய்தால் அது என்னை ஜியாரத் செய்தது போன்றது என்றார்கள். அதனால தான் Madurai க்கு வந்தோம்னா கோரிப்பாளையத்தில் ஏறி கோரி Madurai யின் எஜமானனே எனக்கு கொஞ்சம் அனுமதி தாரியெல்லாம் கேட்டுக்கிடணும். எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊரில் வலிமார்களிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும். அவர்கள் தான் அங்குள்ள குத்துபுமார்கள், அவர்கள் தான் ராஜாக்கள், அவர்கள் பிச்சை போட்டால் தான் நாம் பேச முடியும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தருவானாக. கண்மணி நாயகம் சொன்னார்களாம், அதில் ஏழு பேர் ஹயாத்தோடு இருக்கிறார்கள், ஏழு பேர் வஃபாத்தாகி விட்டார்கள், ஏழு பேர் ஹயாத்தா இருக்கிறவங்கள போய் சந்திங்க. இப்படியே இவங்க போய் கண்மணி நாயகத்திட்ட பேரையும் கேட்கிறாங்க, லிஸ்டையும் கேட்டாக. என்ன அற்புதங்கள் யாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த அற்புதம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் அந்த பேரின்ப காதலை தருவானாக. ஒவ்வொருத்தட்டியா போறாங்க. அதுல ஒரு ஆள்கிட்ட போன உடனேயே அவங்க இவங்களை பார்த்து சொன்னாங்களாம், மர்ஹபம் பியார் ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய ரசூலை கொண்டு சோபனம் வாருங்கள். இவர்களுக்கிடையில் ஒரு ஆன்மீக தொடர்புண்டு. அந்த ஆன்மீக தொடர்பை நாம் விளங்க முடியாது. அருமையானவர்களே, உலகத்தில் எதை வேண்டுமென்றாலும் விட்டுவிடலாம். நம் ஹபீபான கண்மணி நாயகத்தை கனவில் பார்க்காமல் யா அல்லாஹ் என்னை நீ வஃபாத்தாக்காதே, எங்களை நீ வஃபாத்தாக்காதே, எங்கள் இளம் செல்வங்களை நீ வஃபாத்தாக்காதே, அந்த பூமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணார கண்டு வஃபாத்தாக வேண்டும். இப்ப பதினாலு பேரையும் சந்திச்சுட்டு திரும்ப வாராக. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், பதினாலு பேரை சந்திக்க சொல்லிட்டா இப்ப தைரியமா உள்ள நுழையலாம் என்று உள்ள நுழையலாம் என்று வந்து வாசலில் நின்று விடுகிறார்கள். மீண்டும் பதினாலு நாட்கள் அனுமதி கேட்டு நிற்கிறார்கள். இஅ்தன் லீ யா ரசூலல்லாஹ், இஅ்தன் லீ யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், எனக்கு அனுமதி கொடுங்கள் யா ரசூலல்லாஹ், உங்க ரவுலாவில் ஏறுவதற்கு அனுமதி தாருங்கள். அருமையானவர்களே, அந்த ரவுலா என்பது ஒரு தர்பார். அருமை சகோதரர்களே, அது ஒரு தர்பார். அந்த தர்பாரில் ஆஷிக்கீன்கள் வந்து நிற்பார்கள், தன்னை மறந்து நிற்பார்கள். சின்ன வயதிலேயே மதீனா செல்லுங்கள் அருமை தோழர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் சொல்லுங்கள், யா ரசூலல்லாஹ் எங்களை அழைத்துக் கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தௌஃபீக்கை நமக்கு தருவான். இந்த மீலாதுடைய நிகழ்வு நம்முடைய மஹப்பத்தில் ஒரு இன்ஜெக்ஷனாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. அல்லாஹ் தௌஃபீக்கை தருவானாக. பதினாலு நாட்கள் நிற்கிறார்கள். பதினாலாவது நாள் மக்கத்து மாமலர் மதீனத்து வேந்தர் ஹபீபுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோ கனவில் வந்து பஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி. இந்த வார்த்தைகளை எல்லாம் அரபியில பார்க்கிற பொழுது யா ரசூலல்லாஹ், யாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பார்த்து புன்சிரிப்பு சிரிக்கிறார்களாம். நம்ம இந்த பேர மக்களை இந்த பாட்டனார்கள் ஏதாவது கேலி பண்ணிட்டு அவன் பண்ற சேட்டை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பாக, அது அப்பாட்டன் ஆயிட்டு அப்பாவாயிட்டு பார்த்தா தான் விளங்கும். அதே போல் ஒரு சிரிப்பு சிரித்து விட்டு வாருங்கள் யாஃபி அவர்களே அழைத்து செல்கிறார்கள். செல்லுகிற பொழுது சொன்னார்களாம், அந்த மினல் ஆமினீன், நீங்கள் பரிசுத்தமானவர்கள், வாருங்கள் உள்ளே. அருமையானவர்களே, இந்த லைஃப் எங்கே இவர்களுக்கு கிடைத்தது? இமாம் பூசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசித்து ரசித்து ருசித்து பாடுவார்களே, யா அக்ரமல் ஹல்கி மா லீமன் அலுது பிஹி சிவாக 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 இந்த ஹுலு லில் ஹாதிஸில் அமீமி. அருமையானவர்களே, உங்க உங்களை தவிர எனக்கு கரம் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. அடுத்த அடி என்ன அடி? ஃபஇன்ன மின் ஜூதிக துன்யா வலர்ரதஹா வமின் உலுமிக இல்மல் லௌஹி வல் கலமி. கண்மணி நாயகத்தை பார்த்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், உங்க பிச்சந்தா துன்யாவும் ஆகிரவங்க, உங்க பிச்சை தான். உங்களுடைய இல்மில் குறைஞ்ச பாகம்தான் லௌஹிலையும் கலமிலையும் இருக்கிற இல்ம் என்பார்கள். நிறைய பேருக்கு வழங்க தெரியாது, அவர்களை பற்றி பேசக்கூடாது. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, லௌஹிலையும் கலமிலையும் இருக்கக்கூடிய இல்மு அல்லாஹ்வுடைய இல்மு அல்லவா? அப்ப அல்லாஹ்வுடைய இல்மு கண்மணி நாயகத்தினுடைய இல்முல கொஞ்சம் இல்மா? அல்லாஹ்வையும் விளங்கல்ல, அல்லாஹ்வுடைய ரசூலையும் விளங்கல்ல, விளங்கல்லேன்னு உள்ளதையும் விளங்கல்ல. இதுதான் பெரிய வேதனை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விளங்குகிற தௌஃபீக்கை நிறைவாக கொடுப்பானாக. அல்லாஹ்வுடைய இல்முக்கு யார் கட்டுப்பாடு வைக்க முடியும்? அது லௌஹிலையும் கலமிலையும் உள்ள இல்மா. நீ என்ன அல்லாஹ்வை விளங்கினீர்கள்? எங்கள் ஹபீபை அடுத்தல்லவா விளங்குவது? நாங்கள் ஹபீபிடத்தில் கையேந்தி நிற்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தௌஃபீக்கை நமக்கு நிரந்தரமாக தந்தருள் புரிவானாக. ஒரு நாற்பது நிமிஷம் தான் டைம், அதனால தான் இடைக்கிட ஒன்று பார்த்து பார்த்து நிறைய விஷயம் சொல்லணும். உங்களையெல்லாம் பார்த்ததும் ஒரு விதமான ஆனந்த சந்தோஷம். மூணு நாளாக தொடர்ச்சியாக பயணத்தில் இருந்தாலும் இந்த இஷ்கே ரசூலில் என்னை இணைக்கிற பொழுது உங்கள் பரக்கத்தை கொண்டு எனக்கு ஏதாவது கிடைக்காதா என்ற ஒரு ஆனந்தம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக.
அருமையானவர்களே, அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தருவானாக. அபுல் காசிமு சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பேரெல்லாம் மறக்கூடாதுமா. நான் திடீர்னு Madurai க்கு வந்து அந்த பேரெல்லாம் திரும்ப கேட்பேன். சும்மா பயான் கேட்டுட்டு நம்ம போறதுக்குள்ளவங்க இல்லையே. அபுல் காசிமு சமர்கந்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் அவர்கள் சொல்கிறார்கள், ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மனாம், மனாமில் கண்மணி நாயகத்தை நான் பார்த்தேன். அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக்கை தருவானாக. இந்த செய்திகளை படிக்கிற பொழுது உடனே நம்ம உள்ள புகுந்துடணும். ஒரு வாய்ப்பு நமக்கு உள்ள கிடைச்சிருக்கு. யா அல்லாஹ், அந்த கூட்டத்தில் இந்த பாவியையும் சேர்த்துக்கோ, எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை தா என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது கண்மணி நாயகத்தை இவர்கள் பார்க்கிறார்கள். கடுமையான ஏதோ நோய், கண்மணி நாயகத்துக்கு ஏதோ ஒரு மருள், ஒரு வேதனை பிடித்தவர்களாக ஒரு இடத்தில் சாய்ந்து ரெண்டு கால்களையும் நீட்டி வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் மதீனாவுக்கு போவோம். கண்மணி நாயகம் ரெண்டு காலையும் நீட்டி நமக்கு முன்னால் வைத்தால் என்ன செய்வோம்? ஓடி போய் கட்டி அணைத்து முத்தமிடுவோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தருவானாக. அபுல் காசிமு சமர்கந்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி போகிறார்கள், கனவில் ஓடி போகிறார்கள். ஓடிப்போய் கண்மணி நாயகத்தினுடைய இரண்டு கால்களையும் கட்டி பிடித்து முத்தமிடுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீக்கை நிரந்தரமாக தருவானாக. குறிப்பாக நாம் மரணிக்கிற தருவாயில், நம்முடைய ரூஹு பிரிகிற தருவாயில் அல்லாஹ் கண்மணி நாயகத்தை நம் மனக்கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவானாக. இமாம் இப்னு ஹஜருல் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிதாபுல் ஜனாயிஸில் அவர்களுடைய ஃபத்தாவல் குபுரா, ஃபத்தாவல் ஹதீசியா என்ற கிதாபில் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், கண்மணி நாயகம் இப்போ என்ன செய்துட்டு இருக்கிறார்கள் உள்ளதுக்கு அஞ்சு வேலை. அதில் ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்றோம். நல்லவர்களுடைய மௌத்துக்கு அவர்களுடைய ஜனாசாவிற்கு வருவார்களாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக்கை தருவானாக. கேட்போம். கேட்பது விசாலமான கொடையின் அதிபதியான அல்லாஹ்விடத்தில். யா அல்லாஹ், நான் ஒன்றுமில்லாதவன், நான் ஒன்றுமில்லாதவன், நான் அமலில் குறைந்தவன், ஆனால் என் கல்பில் உன் ஹபீபின் மீதுள்ள பிரியம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். அபு நாம நினைக்கிறோம் அந்த அபூபக்கர் நாயகம் யாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட எல்லாம் நம்ம என்ன பக்கத்தில் நெருங்க முடியுமா? அல்லாஹ்விடத்தில் என்ன சொல்றோம்? எங்களிடத்தில் அந்த மஹப்பத் இருப்பதாக நினைக்கிறோம். யா அல்லாஹ், எங்களை கரை சேர்த்து விடு, எங்கள் ஹபீபை எங்களுக்கு காட்டித்தா என்று கேட்போம். இப்போ கண்மணி நாயகத்தினுடைய இந்த காலை பிடித்து முத்தமிட்டு விடுகிறார்கள்.
கனவு தெளிகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்று அன்றைக்கு கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இவங்க போறாங்க. அபுல் காசிம் சமர்கந்தி ரலியல்லாஹு அன்ஹு போகிறார்கள். போய் கேட்டார்களாம், நான் இப்படி ஒரு கனவு கண்டேன், அதனுடைய விளக்கம் என்ன என்று கேட்கிற பொழுது கண்மணி நாயகம் கவலையோடு வேதனையோடு ஏதோ ஒரு நோய் அவர்களை தொற்றிக்கொண்டதைப் போல இருப்பது இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு வேதனை வரப்போகிறது என்ற அர்த்தம் என்றார்களாம். மறுநாள் காலை பைத்துல் முகத்தஸை பிரெஞ்சுகள் பிடிக்கிறார்கள். செய்தி வருகிறது. காலை பிடித்து முத்தமிடுவதனுடைய அடையாளம் என்ன? உங்கள் மஹப்பத்தில் நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள் என்பதின் அடையாளம் என்று. சில நாதாக்கள் சொல்வார்கள், கண்மணி நாயகத்தினுடைய காலை நாங்கள் பிடித்து முத்தமிட்டிருக்கிறோம் கனவில். அப்ப கண்மணி நாயகத்தினுடைய கால்களில் இருக்கிற புனித ரோமம் எங்கள் உடலில் தொற்றியதை நாங்கள் உணர்ந்தோம் என்பார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த பாக்கியத்தை எங்களுக்கு தா யா அல்லாஹ், எங்களுக்கு அந்த உணர்வில் எங்களுக்கு தந்தருள் புரியா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை நிரந்தரமாக தந்தருள் புரிவானாக.